Hi friends, welcome to Durga Vignesh Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அல்ஃப்ரெடோ பாஸ்தா. அதை எப்படி பண்ணுறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அல்ஃப்ரெடோ பாஸ்தா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் pasta, unsalted butter, maida, oil, onion, garlic, sweet corn, broccoli, capsicum, salt, milk, cheese. அது எப்படி பண்ணுறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அல்ஃப்ரெடோ பாஸ்தா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாஸ்தா ஒரு பவுலில் எடுத்துருக்கேன். சுடுதண்ணி கொஞ்சம் சூடானோன்னா அதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுக்க போகிறேன். பாஸ்தா வந்து 10 to 11 minutes தான் குக் ஆகணும். அதுக்கு மேலே குக் ஆச்சு அப்படின்னா ரொம்ப வெந்துட்டு சௌ சௌன்னு ஆயிரும். இதிலே சைட் பை சைடு பார்த்தீங்க அப்படின்னா அல்ஃப்ரெடோ பாஸ்தாவுக்கு ஒயிட் சாஸ் ரெடி பண்ண போகிறேன். பாஸ்தா ஒரு சைடு வெந்துட்டுருக்கட்டும், இன்னொரு சைடு வந்து 2 பீஸ் பட்டர் ஆட் பண்ணி அந்த பட்டர் ஓரளவுக்கு மெல்ட் ஆனோடனே அதில் 1/4 கப் மைதா நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சாஸ் வேணுமோ அந்தளவுக்கு வந்து மைதா ஆட் பண்ணிக்கலாம். பட்டருக்கு ஈக்குவலாக மைதா ஆட் பண்ணணும். நான் எங்கள் 2 பேர்த்துக்கு அளவாக பண்ணுறதுனால 2 பீஸ் பட்ரு கொஞ்சம் மைதா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ ஆளுங்க இருக்கீங்களோ அந்த அளவுக்கு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி மைதாவும் பட்டரும் ஈக்குவலாக ஆட் பண்ணணும். இப்போ இது ரெண்டுமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு ரொம்ப கெட்டி கெட்டியாக இல்லாமல் ஒரு அளவுக்கு இதாகிற வரைக்கும் நல்லா வந்து பட்டரும் மைதாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு நான் பால் ஆட் பண்ணிக்கிறேன். பால் வந்து காய்ச்சாத பால் வந்து அந்த பால் தான் ஆட் பண்ணணும். அதை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு திக்னஸ் வந்தோடனே ஒரு சின்ன வெங்காயத்தில் அந்த சின்ன வெங்காயம் சுற்றி கிராம்பு ஆட் பண்ணி அதுவுமே இதோட போட்டு உடையாமல் மிக்ஸ் பண்ணணும். அது எதுக்காக அப்படின்னா அதோட ஃப்ளேவர் இறங்குறதுக்காக. இப்போ சாஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு 5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் நறுக்கி வச்ச ஒரு பெரிய வெங்காயம் அதை ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். ஆனியன் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சு அதையே ஆட் பண்ணி இது ரெண்டுமே நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கார்லிக்கும் ஆனியனும் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லுக்கு அப்புறம் red colour capsicum, green colour capsicum நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அந்த கலர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நான் ப்ரொக்கோலி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து நம்ம வந்து மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் வந்து நான் இன்றைக்கி ஆட் பண்ணல, அதுக்கு பதிலாக நான் ப்ரொக்கோலி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வேக வச்ச ஸ்வீட் கார்ன் வந்து அதையே ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை ஆகிக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஒயிட் சாஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இந்த ஒயிட் சாஸ் ஓரளவுக்கு லிக்விட் ஆகணும். எனது நல்லாவே கொஞ்சம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் திக்காயிடுச்சு. இது கொஞ்சம் ஓரளவுக்கு லிக்விடாக இருக்கணும். வெஜிடபிள்ஸோட இந்த சாஸ் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். ஒரு கப் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து இன்னொரு 3 மினிட்ஸ் வந்து குக் பண்ணணும். இந்த பாஸ்தா பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆனாலுமே நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து வராது. இப்போது ஒரு டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஒரிகனோ ஆட் பண்ணிக்கணும். பெப்பர் வந்து நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி தான், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு 1 மினிட் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச பாஸ்தாவை ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போது சாஸ் பாஸ்தா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் டாப்பிங்க்கு வேண்டி க்யூப் சீஸ் கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்டியான அல்ஃப்ரெடோ பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களை Durga Vignesh Vlogs. Bye.